வணக்கம், Kala amma Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு மோர் குழம்பு சொல்லி தர போகிறேன். இந்த வெயில் நேரத்தில் மோர் புளிச்சு போய்டும், சீக்கிரம் சீக்கிரம் உர ஊற்றி வச்சு புளிச்சு போய்டும். அது கீழே எடுத்து ஊற்றாமல் ஒரு நாளைக்கு மோர் குழம்பு வச்சிங்கன்னா அன்றைக்கி சாப்பாடு குழம்பாயிடும். இந்த வெயிலுக்கு மோர் குழம்பு ரொம்ப நல்லது காரத்தை விட. அதனால் மோர் குழம்பு இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தருவாங்க. கடலப்பருப்பு வடையும் போட்டு வைப்பேன், உளுந்து வடையும் போட்டு வைப்பேன், வெண்டைக்காய் பூசணிக்காய் போட்டு வைப்பேன். இன்றைக்கி உளுத்தா வடை போட்டு வைக்க போகிறேன். கடலப்பருப்பு வடை இருந்தால் குழம்பு இழுக்காது தயிரை, உளுந்து வடை தயிர் இழுத்துறதுனால கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும் குழம்பு. இப்போ இதுக்கு வந்து மோர் குழம்புக்கு வந்து ஒரு காரத்துக்காக மசாலா பொருள் வறுத்து அரைக்கணும். அது என்னென்னதுன்னு இப்போ சொல்கிறேன். இப்போ வாங்க, அடுத்தது வறுக்காமையே அரைக்கலாம், அதையும் சொல்கிறேன். இது வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், கொஞ்சோண்டு அரிசி, ஒரு அரை ஸ்பூன் தான் போடுவேன். இது வந்து கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன், ஒவ்வொரு ஸ்பூனுக்கு ஊற வச்சுருக்கேன். இதே 2 ஸ்பூன் மல்லி போட்டுக்குவேன். நம்ம குழம்பு எவ்வளோதான் அவ்வளோது. இதெல்லாம் இந்த மல்லி ஊற வச்சு அரைக்கலாம். இன்றைக்கி வறுத்து அரைக்க போகிறேன். நல்லா வறுத்து அரைச்சா நல்லா வாசனையாக இருக்கும். 2 ஸ்பூன் மல்லி, வெந்தயம் வாசனையாக இருக்குங்கிறதால 4 வெந்தயம். 1 லிட்டர் தயிருக்கு இந்த மசாலா நான் இப்போ வறுக்கிறதெல்லாம். 1 ஸ்பூன் ஜீரகம். இப்போ இது பச்சை மிளகாய் வந்து வெடி உடச்சி போடணும், இல்லைன்னா வெடிக்க டப் டப்புன்னு இது பண்ணுறதுனால உடச்சி போட்டு வறுக்கிறேன்.
அதில் ஒன்று
ஸ்பூன் எண்ணெய், இது ஒரு துண்டு இவ்வளோ பெருசு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஹாஃப் இன்ச்சு இருந்தால் போதும். இப்போ இதெல்லாம் வறுபட்டு போயிட்டு இப்போ அரை ஸ்பூனுக்கு அரிசி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் தான் அரிசி, திக்குக்காக பச்சரிசி. இதெல்லாம் ஊற வச்சே அரைக்கலாம், இதை வறுத்து அரைக்கலாம். வறுத்து இந்த வருங்க ஒரு ஸ்பூனு துவரம் பருப்பு ஊற வச்சது இது. இதில் ஒரு ஸ்பூனு கடலப்பருப்பு. இப்போ இதெல்லாம் வறுபட்டு போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். மழை மழைன்னு அரைச்சிட்டு வந்த பாருங்க, அதில் கண்ணுக்கு வைக்கிற மை மாரி அரைச்சி வச்சு இப்போ இதை வந்து மோரில் கரைச்சிக்கிறோம். இது 1 லிட்டர் தயிரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன்.
எப்படி கரைச்சி
அடுப்பில் வைக்காமல் இதெல்லாம் கரைச்சா தான் உப்பு இல்லை, அடுப்பில் வச்சா முறிஞ்சு போயிடும். இதெல்லாம் சேர்த்து கரைச்சிக்கணும்.
முதல்ல வெளியில் கரைச்சிட்டு அப்புறமா
ஆமாம், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இப்போ கொதிக்க வைக்கிறோம் அடுப்பத்தை. இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் கலந்ததுனால முறியாது. இப்போ குழம்பு கொதிக்க வைக்கிறோம்.
நமக்கு ருசிக்கேற்ப உப்பு. இப்போ கொஞ்சோண்டு பெருங்காயம் போடுறேன். சூடாகட்டும், கொஞ்சம் லேசாக சூடாக இருக்கும். நுரைச்சி வர்றப்ப வடையை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். தாளித்து கொட்டோம்னா தாளிக்கல குழம்பு. சாம்பாராட்டம் ரொம்ப கொதிக்க விட வேண்டியதில்லை, லேசாக கொதிச்சா போதும். 1/4 கிலோ உளுந்து ஊற வச்ச 1/4 கிலோ வேறு 250 இருக்கும். அரைச்சி வெங்காயம்லாம் போட்டு இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ மோர் குழம்புக்கு வடை போட போகிறேன். எண்ணெய் காஞ்சி போயிட்டு இந்த மாதிரி வடை போட்டுக்கலாம், வெண்டைக்காய் போடலாம், பூசணிக்காய் போடலாம், வெள்ளரிக்காய் போடலாம். அந்த வெயிலுக்கு கடலப்பருப்பு வடை போடுவேன் நான். இன்றைக்கி உளுந்து வடை போடுறேன். கடலப்பருப்பு வடை குழம்ப இழுக்காது, இது குழம்ப இழுத்துரும். ஒரு குழம்பு தாளிப்பு கொடுக்க போகிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு கரண்டி, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். காரம் ஒன்றும் அதில் இல்லை, 2 பச்சை மிளகா தான் போட்டேன். இப்போ வாசனைக்கு ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டிருக்கேன்.
தாளி போட்டாச்சு.
தாளி போட்டாச்சு. வடையை போட்டுற வேண்டியதான் குழம்புல. இன்னும் லேசாக கொதிக்கும். வடை ரெடி ஆகிட்டு குழம்பு கொதிச்சோன்னா அதில் போட்டுற வேண்டியதான் வடையை. நுரை கட்டி வருது பாருங்கடா, கொதிக்க போகுது குழம்பு. இப்போ வடையை அதில் போட்டுடுறோம். இந்த கொதிக்குதே. இப்போ வடையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.